Cuddalore Semmankuppam அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்து தொடர்பாக Gate Keeper பங்கஜ் சர்மா கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று பயணிகள் ரயில் கடக்கும் முன்பு தொலைபேசியில் அழைப்பு வந்தபோது கூட Gate Keeper பங்கஜ் சர்மா பதில் அளிக்கவில்லை என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. கடலூர் செம்மங்குப்பம் அருகே தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்திற்கு gate keeper Pankaj Sharma railway கேட்டை மூடாததே காரணம் என்று அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். அதேபோல தனியார் பள்ளி வேன் ஓட்டுநர் ரயில்வே கேட் மூடப்படவில்லை என கூறியிருந்தார். ஆனால் ரயில்வே நிர்வாகம் தரப்பில் என்ன சொல்லப்பட்டது என்றால், காலை ஏழு ஐந்து மணிக்கே ரயில்வே கேட் மூடப்பட்டுவிட்டது. ஆனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் ரயில்வே கேட்டை திறக்க அழுத்தம் கொடுத்ததால் பங்கஜ் சர்மா கேட்டை திறந்திருக்கிறார். இதனால் பொதுமக்களும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று விளக்கம் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து பங்கஜ் சர்மா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். கடலூர் சிறையில் பங்கஜ் சர்மா அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பங்கஜ் சர்மா பணியாற்றிய ரயில்வே கேட் பகுதிக்கு கேட் கீப்பராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆனந்த்ராஜ் என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல Gate Keeper பங்கஜ் சர்மா நேற்று ரயில் வந்தபோது தூங்கியதையும் ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி Gate Keeper பங்கஜ் சர்மாவை இருபத்தி இரண்டாம் தேதி வரை கடலூர் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் நிலைய அதிகாரி விமல் பயணிகள் ரயில் புறப்பட்டவுடன் உடனடியாக ரயில்வே கேட்டை மூடுவதற்காக தொலைபேசியில் அழைத்திருக்கிறார். அப்போது அந்த தொலைபேசியை பங்கஜ் சர்மா எடுக்கவில்லை என்று விசாரணை அதிகாரி கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் பங்கஜ் சர்மா தொலைபேசியை எடுக்காமல் உறங்கிவிட்டதும் தெரிய வந்துள்ளது. விபத்து நடந்த பின்பு உடனடியாக நிலைய அதிகாரி விமலுக்கு தொடர்பு கொண்டு விபத்து நடந்துவிட்டது, நான் கேட்டை மூடவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அப்போது மக்களிடமிருந்து தப்பிக்க ஓடிய போது காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்பு மக்கள் பிடித்து அடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து என்ன செய்வதென தெரியாமல் பங்கஜ் சர்மா Gate Keeper நிலையத்திற்குள்ளேயே இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. ரயில் விபத்தில் உயிரிழந்த விமலேஷின் உடல் அவரது பெற்றோர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த மாணவரான விமலேஷின் சகோதரர் விஸ்வேஷ் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக Semmankuppam railway gate keeper, van ஓட்டுநர் உள்ளிட்ட பதிமூன்று பேருக்கு கவனக்குறைவாக நடந்து கொண்டதாக கூறி சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது.
Semmankuppam gate keeper Pankaj Sharma, தனியார் பள்ளி ஓட்டுநர் சங்கர், லோகோ பைலட் சக்திகுமார், உதவி லோகோ பைலட் ரஞ்சித் குமார், ரயில் நிலைய அதிகாரிகள் விக்ராந்த் சிங், அஜித் குமார், விமல், அங்கித் குமார், ஆனந்த், வடிவேலன், வாசுதேவ பிரசாத், சிவகுமரன் உள்பட பதிமூன்று பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் பதிமூன்று பேரும் திருச்சி கோட்ட ரயில்வே பாதுகாப்பு அலுவலகத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது அருகிலிருந்த மின்கம்பி அறுந்து அங்கு குழந்தைகளை காப்பாற்ற வந்த அண்ணாதுரை என்பவர் மீதும் விழுந்திருக்கிறது. இதனால் அவரையும் மருத்துவமனையில் அனுமதித்திருந்தனர். இந்த நிலையில்தான் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். விபத்து நடந்ததும் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக ஓடிச் சென்ற அண்ணாதுரை மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று நடந்த விபத்தில் மொத்தம் நான்கு பேர் தற்போது பலியாகியுள்ளனர். மூன்று பள்ளி மாணவர்கள், தற்போது அண்ணாதுரை என்பவர் உயிரிழந்திருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.